பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி அருகில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. ஒரு கிலோமீட்டர் வந்து தார் சாலை ரோடு வரும். அந்த ஒரு கிலோமீட்டர் வந்து மண் பாதை, இருபது அடி மண் பாதை, பஞ்சாயத்தில் பொது வழி பாதை வந்து சைட்டில் ஜாயிண்ட் ஆகுங்க. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மண் வந்து ஃபுல்லாகவே வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. எல்லாமே வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணு தான். தரமான சைட்டு. இல்லை ஒரு கிணறு, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடு விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண இது அப்லோட் பண்ணுறோங்க. நம்ம சொத்தில் வந்து லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. நாங்கள் சேனலில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய ஓனராண்ட போயிட்டு விவரங்களெல்லாம் தெளிவாக கேட்டுட்டு தான் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. மூன்று ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடம், நல்ல வளமான கிணறுங்க. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. ஏன்னா அருகாமையில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது. அந்த ஏரி வழியாக தான் நமக்கு வந்து இருபது அடி வழித்தடம் வந்து நமக்கு பொது பொது வழி பாதையாக நமக்கு ஜாயிண்ட் ஆகுது. அருகாமையில் ஏரி இருக்கிறதுனால இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாது. மூன்று போகம் வே விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு உங்களுக்கு நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. மூன்று ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூபாங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். வந்தவாசிங்கேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மூணு ஏக்கர் நாற்பது சென்ட்டு ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூபாங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்ச இடம், ரெட் சாயில் மண். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. தரமான சைட்டு. நம்ம உத்திரமேரூர் டு வந்தவாசி வரக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தாங்க பைபாஸ்லேருந்து. காஞ்சிபுரம் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த பைபாஸ்லேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது நெகஷியபிள் உண்டுங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம் தான். இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனாண்ட பேசிக்கலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.